உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
உங்களுக்கான உங்களுடைய நேரங்களில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்கின்ற இருதயத்துடைய வாஞ்சைகள் அநேகருக்கு இருக்கலாம். சில பொருளாதாரத்தில் நீங்கள் உயர்ந்திருக்கலாம், உங்க வாழ்க்கையில் வருமானங்கள் பெருகி காணப்பட்டிருக்கலாம். ஆனாலும் அப்படிப்பட்ட பெருக்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கடவுளுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அதை நீங்கள் செய்வீர்கள் என்று நம்பிக்கையோடு கூட நான் இன்றைக்கு உங்களை தேவனுடைய அன்புக்கு நேராக அழைக்க விரும்புகிறேன். இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய, படிக்க முடியாத பிள்ளைகள், பீஸ் கட்ட முடியாத அநேக கிறிஸ்துவ பிள்ளைகள் இருப்பார்கள். நீங்க போகக்கூடிய சபைக்குள்ளேயோ இல்லை நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஸ்தலங்களிலோ யாராவது உதவி எதிர்பார்த்து காத்திருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நீங்க உதவி செய்கிறவர்களாக மாறுங்க. இங்க ஏன்னா நம் கடவுளை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு என்ன பண்றாருங்க, கிருபை பாராட்டுகிறார். சங்கீதம் 138ஆம் அதிகாரத்துல 3வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவை பலனை தந்து என்னை தைரியப்படுத்துகிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா. என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை எத்தனையோ பிள்ளைகள் கடவுளை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கலாம். அவங்களுடைய கூப்பிடுகிற சத்தங்கள் தேவன் நம் மூலமாக சிலருக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன பண்றாங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடி சபைக்குள்ள இருக்கிற கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு நம்மளால உதவி செய்ய முடியல. ஆனா இது பெரிய ஊழியர்கள் என்ன பண்றாங்க, பிள்ளைக்கு படிப்புக்காக நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க செய்வோம். அதை நேரடியா நீங்க என்ன பண்ணலாம், உங்க சபையில பாக்குறீங்க, அனுதினமும் பாக்குறீங்க. நீங்க அந்த சபையில கர்த்தர் உங்களை உயர்த்தி வச்சிருப்பாரு, மேன்மைப்படுத்தி வச்சிருப்பாரு, கனமான காரியத்தை உங்களுக்கு தந்திருப்பாரு. அப்போ நீங்க அங்க பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்களா, இவங்க இது பண்றாங்களா, இதுக்குதான் கர்த்தர் நம்மளை இந்த சபைக்குள்ள வச்சிருக்கிறாரா, நமக்கு அதுக்குதான் கடவுள் இந்த சபையில வந்து வருமானத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறாரா என்று சொல்லி அறிந்து என்ன பண்ணுங்க, உதவி செய்கிறவர்களாக இருங்க. நீங்க கடன் யாருக்கும் வாங்கி கொடுக்க தேவையில்ல, கடனாகவும் கொடுக்க தேவையில்ல. நீங்க அதுக்கு என்ன பண்ணலாங்க, உங்ககிட்ட இருக்கிறத என்னால முடிந்த பங்கு தாங்க, இதை வைத்து உங்க பிள்ளைகளை என்ன பண்ணுங்க, படிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, யூஸ் பண்ணிக்கொள்ளுங்கன்னு சொல்லலாம். அதே போல ஏழ்மையான சபைகள், நடத்த முடியாத சபைகள், அநேகர் ஊழியர்கள் செய்ய முடியாத உண்மையில ஊழியர்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறத பாக்குறோம். ஆனா நம்முடைய தேவ பிள்ளைங்கிட்ட ரொம்ப ஒரு கெட்ட பழக்கம் ஒண்ணுங்க, இருக்கிற இடத்துல தான் கொண்டு போய் கொட்டு கொட்டுன்னு கொட்டுவாங்க. ஏன்னா அவங்க சொல்றதெல்லாம் நடக்குன்னு சொல்லிட்டு போய் கொட்டுறீங்க. அது மிக தவறான ஒரு காரியம். உங்க தெருக்களில, உங்க பகுதியில, உங்க பட்டணத்துல அநேக சபைகள் உண்டு பாருங்க. நீங்க எந்த சபையில கூட இருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்க சபைக்கு உண்டானது செய்யுங்க. மற்றபடி எக்ஸ்ட்ரா உங்க கையில இருக்கிறத கொண்டு போய் எங்கெங்கேயோ கொடுக்கறது, பெரிய பெரிய இடத்துல கொடுக்கறது, அதுக்காக ஒரு கூட்டத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்திட்டாரு. பெரிய பெரிய இவங்களுக்கு கொடுப்பதற்கான கர்த்தர் ஒரு ஆயத்தத்தை வச்சுட்டாரு. ஆனா இல்லாதவர்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, கொடுங்க. நாங்களும் இந்த ஊழியத்துல நாங்க என்ன பண்றோங்க, யார்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்கறது இல்லை. ஆனாலும் எங்களால முடிந்தது சில ஊழியர்களுக்கும் சில குடும்பங்களுக்கும் நாங்க என்ன பண்றோம், கர்த்தருடைய கரத்துல இருந்து எங்களுக்கு கிடைக்கிறத கொடுத்து நாங்க போஷிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை ஏன் சொல்றேன்னா, நாங்க வந்து யாருக்கிட்டையும் இந்த ஊழியத்தை கொடுங்க, இந்த ஊழியத்தை கொடுங்க நாங்க யாருக்கிட்டையும் டிமாண்டோ எதுவும் வைக்கிறது இல்லைன்னா கடவுள் போஷிக்கிறார். இதுவரைக்கும் அவரை அப்படியே தான் நடத்துறாரு. இந்த 30 ஆண்டு காலமாக இந்த ஊழியத்தின் பாதையில எப்பொழுதும் வெக்கப்படாம நடத்துறார். அதுல நிறைய குடும்பங்களை போஷிக்கிறோம். அது இல்லாமல் மிஷினரி தாங்குறோம், சில பிள்ளைகள் கல்விக்கு உதவி செய்கிறோம், சில குடும்பத்துடைய நெருக்கத்தை சந்திக்கிறோம், சில ஊழியர்கள் திடீர்னு அவங்களுடைய அடிப்படை தேவைகளுக்காகவும் இல்லை அவங்க ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணும்போது கேட்கும் போது கொடுக்கிறோம். இதெல்லாம் ஏன்னு சொன்னா அந்த இல்லாதவர்கள் அவர்கள்லாம். அப்போ அப்படிப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான் தேவன் என்ன பண்ணியிருக்காருங்க, உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், உங்க எல்லைகளை பெரிதாக்கி இருக்கிறார். இன்றைக்கு தேவன் உங்களோடு சொல்லுகிற இந்த வார்த்தையை கேட்டு செவி கொடுத்து நீங்கள் உங்கள் கண்களில் காணக்கூடியவர்களுக்கு உதவி செய்ய செய்ய உங்கள் உதவி கரத்தை தேவன் பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் இரக்கமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நேரத்தில் அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகள் ஒருவேளை அவங்க அருகாமையில் பக்கத்துல அவங்க சபையில இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுங்க. அவங்களுடைய சூழ்நிலை அறிந்து முன்கூட்டியே அவர்கள் தன் கரத்தை நீட்டத்தக்க அளவுக்கு என் தகப்பன் அனுகூலம் செய்வீராக. அப்படியே செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் உண்டாகட்டும். ஆமென், ஆமென்.